ஒன்றல்ல இரண்டல்ல 48 வண்டிகள். இன்னும் 2 பேர் வந்தீங்கன்னா 50 ஆக்கிடுவோம். நடுமாட்டில் மொத்தம் 27 வண்டிகள், 7 பரிசு இருக்கு.
முன்னாடி வராது, எங்கேயும் நின்னுங்க.
அட்டு குமார் மாட்டை பூட்டியா?
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
முதலாவதாக பறவை சோழத்தந்தை. முதலாவதாக பறவை நகரத்தந்தை சோழமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் கல்லந்திரி தீபக். இரண்டாவதாக ஆண்டா ஹோட்டல் நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். மூன்றாவதாக கட்டுமாவடி செந்தூரா டிராவல் SMR ஈஸ்வரன். பறவை நகரத்தந்தை சோழமுத்து சேர்வை அவர்களுடைய மாடு. நான்காவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
போட்டேன், லைட்டா போட்டேன்.
அப்பா பைக் வாங்கப்பா, அப்பா மேட்டு விட்டுற வாங்கப்பா முன்னாடி.
அமைச்சர் மாடா, அமைச்சர் மாடா.
உங்களுக்கு வீடியோக்கு மட்டும் தான் அனுமதி, எல்லாரும் முன்னாடி வந்துடலாம்.
விநாயகா, சிவனு, அமுதம், கிரீசு வேற நேசமணி போட்டோகிராபர் அவ்வளவுதானே. முதலாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சாந்தா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் கல்லந்தரி தீபக். தற்பொழுது முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன். இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் ஆண்டா கோட்டை. மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. ஐயா நின்று போங்க. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யவையில் ஸ்ரீ முத்து கருப்பர். ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam Kodivayal Rajapandi. ஆறாவதாக கல்லந்தரி தீபக் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வு நினைவாக சின்ன வேலம்மாள். ஏழாவதாக இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ் நாடியம் திருமுருகன். ஒன்றல்ல இரண்டல்ல 27 வண்டி ஒரே சுற்று பந்தயம். யாரும் போயிடாதீங்க. அடுத்து 51 வண்டி இருக்கு. அடுத்து 51 வண்டி ரெண்டு சுற்று பந்தயம் இருக்கு. யாரும் போயிடக்கூடாது, எல்லாரும் நின்னுக்குங்க. முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் ஆண்டா ஹோட்டல் நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். தற்பொழுது மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். ஐந்தாவதாக நாடியம் திருமுருகன் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ். ஆறாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam Kodivayal Rajapandi இணைந்து பஸ் கிடக்கு கவனம், பஸ் கிடக்கு கவனம். மீண்டும் முதலாவதாக Kattumavadi Senthuran travel SMR Eswaran, பறவை நகர தந்தை சோனமுத்து சேர்வை அவர்களுடைய மான்.
மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் பறவை நகர தந்தை சோனமுத்து சேர்வை.
போட்ட உள்ள விழுந்துட்டு போட்டு லைட்டாக போட்டு
இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர் சாண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். மூன்றாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர். ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafi SRN co SPM Salam Kodivayal Rajapandi.
ஒன்றும் பிரச்சனை நீ போய் ஓட்டு. அதில் இதில் ஒரு
ஆறாவதாக நாட்டியம் திருமுருகன் இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ்.
அந்த இதில் அரிசிலாண்டில் ஒரு
ஏழாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் திரையாகுடி பாலையா தேவர் நினைவாக கதிரேசன் கம்ப்யூட்டர் சென்டர்.
விடுவோமானே? இந்த விட்டு இந்த கணக்கு எல்லாமே சேர்ந்து வருது பின்னாடி, அதில் போயிட்டு வந்துடுவோம்.
27 வண்டி ஒரே சுற்று பந்தயம், 7 பரிசு. அடுத்து 51 வண்டி இருக்கு, யாரும் போயிடக்கூடாது. 2 செட்டு பந்தயம் இருக்குன்னா யாரும் போயிடக்கூடாது. பார்வையாளர்கள் நின்னுக்கிறீங்க. தந்தை சோனமுத்து
இந்த தீவம் கண்டா தானே இது?
ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன் சேதுபதி.
அது மாதிரி தான் இது இருக்கு. அதான் நான் கேட்டேன் நான்.
இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக
போட்டேன் போட்டேன் போட்டேன். உள்ள வேணா மாட்டிக்கிறோம். ஏறலாம், அப்படியே ஏறு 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 ஏறு. அதில் போட்டு கொஞ்ச நேரம். போட்டு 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 மெதுவா மெதுவா சென்டராக போடுங்க. ஜஸ்ட்டு மிஸ்ஸு, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. உள்ளே வந்துருப்பாங்க. ஸ்கூட்டி ஸ்டாண்டு வரச்சிருச்சு, கீழே இறங்கணும் உள்ள. ஆ ஏறலாமே. ம்
தந்தை சோனமுத்து சேர்வை கட்டுமாவடி செந்தூரான் டிராவல்ஸ் ஈஸ்வரன் கார் கிடக்கு கவனம். நோக்கி வருகின்ற யாரும் போயிடக்கூடாது. அடுத்து 2 செட்டு பந்தயம் இருக்கு, 51 வண்டி இருக்கு. மீண்டும் முதலாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran. Madurai மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. முன்னாடி போற கமிட்டி முன்னாடி வர்ற வண்டியில நல்லா ஒதுக்கிக்கிட்டே போங்க.
நம்ம ஊர் ஜாயின் நகரம் சொல்கிறாரு.
வண்டி கிடக்கிற காரை எல்லாத்தையும் ஓரமா போட்டுக்க சொல்லுங்க. முன்னாடி போறவங்க சொல்லிக்கிட்டே போங்க. முதமாடு கட்டுமாவடி செந்தூரான் டிராவல்ஸ் SMR ஈஸ்வரன், பறவை நகர தந்தை சோனமுத்து சேர்வை.
போட்டேன், லைட்டாக போட்டேன்.
இரண்டாவதாக ஆண்டா கோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்.
கொஞ்சம் ஓட்டுங்க, கொஞ்சம் ஓட்டி உள்ள உள்ள வச்சுக்கோ.
மூன்றாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தற்பொழுது ஐந்தாவதாக SP Pattanam SMM Rafiq SRN கோ SPM Salam Kodivayal Rajapandi. சீவலப்பேரியா கட்டுமாவடியா? நல்லா தெளிவாங்க. சீவலப்பேரியா கட்டுமாவடியா? மகாதேவனா மருகால்கரை முருகேசனா?
மெதா மெதா மெதானே மெதானே
சேதுபதியா கொட்டகுடி ஆனந்தனா? எங்க பாப்போம். கொடிக்கு 3000, கொடிக்கு 3000, கொடிக்கு 3000. மகாதேவனா மருகால் தலை முருகேசனா? ஏறிக்க பாப்பா. மாடு சமங்கட்டி கிடக்கையில வண்டியில இருந்துக்கையா சாரதி பின் சாரதி. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்ரியா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்யவயல் திரு முத்து கருப்பர். நான்காவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன், பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர்.
மெதா மெதா.
வீடியோ சைடுல கவனமியா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி பறவை, இரண்டாவதாக விராமதி சீவலப்பேரி. 27 வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில 7 பரிசு, ஒரே செட்டு பந்தயம். அடுத்து சின்ன மாடு 51 வண்டி இருக்கு. எல்லாரும் நின்னுக்காங்க, யாரும் போயிடக்கூடாது. மீண்டும் முதலாவதாக Kattumavadi Senthuran travels SMR Eswaran, பறவை நகர தந்தை சோனமுத்து சேர்வை அவர்களுடைய மாடு.
கிருஷ்ணாமலை தாண்டியா? தாண்டியா இங்கிட்டா?
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக சீவலப்பேரி துர்காம்பிகா, விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
டயர் என்ன கொஞ்சம் லூஸ் மூணு மூணு இருக்குல்ல, கொஞ்சம் லூஸ் ஓட்டிடும்.
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர், பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
இழுக்காம சும்மா லூஸில் விட்டு டைட்டாக இருக்குண்ணே, கொஞ்சம் லூஸ்.
தற்பொழுது நான்காவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர், ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன். ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம் சொல்லிட்டாப்புல பேக்கரிட்ட. ஐந்தாவதாக நாடியம் திருமுருகன், இடையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ்.
இரண்டாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்யை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர். நான்காவதாக ஆண்டாகோட்டை நெடுஞ்சாலைத்துறை ராஜேந்திரன் பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை கருப்பையா பிள்ளை நினைவாக அசோக் பிரதர். ஐந்தாவதாக இடையாத்தி மங்கலம் ராஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்கராஜ் நாடியம் திருமுருகன். ஆறாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் நாட்டாணி சூர்யா பிரதர். 27 வண்டி ஒரே சுற்று பந்தயம், 7 பரிசு. அடுத்து 51 வண்டி இருக்கு, யாரு போயிடாதே. 2 செட்டு பந்தயம். வணக்கம் முருகன் சேர்வை. மீண்டும் முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் அவர்களுடைய மாடு. மச்சான் வணக்கம். இரண்டாவதாக சீவலப்பேரி. பொறுமையா போட்டு 3 வண்டி போகுது. அப்படியே சுத்திட்டு போயிடலாம் முன்னாடி, அப்படியே போ முன்னாடி.
அதான் அதான்.
ஏய் ஏய், நல்லா வர விட்டு புடி, நல்லா வர விட்டு, நல்லா வரட்டும் வரட்டும் வரட்டும், நல்லா வந்த போதே போடுங்க.
ம் சுத்துது.
ஏய் மூக்கத்தை அப்படி பிடிக்காதடா.
போமா.
ஏய் வா.
ம் ம் ஆ ஒரு சுத்து போயிடுச்சு.
அது அவசரம் இல்லை, ஏறட்டு ஏறட்டு ஏற. மெதுவா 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 மெதுவா, போ போ போ. உள்ள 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 வேணே உள்ள வேணே உள்ள வேணே உள்ள வேணே. ஆ மெதுவானே மெதுவானே மெதுவா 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 மெதுவா. போட்டேன் போட்டேன்.
எங்க பாப்போம்? சீவல பேரியா கட்டுமாவடியா? கட்டுமாவடியா சீவல பேரியா? ஆடல் பறக்கிற வண்டியில ஏறிக்கப்பா. மாடு சமங்கட்டில ஏறிக்க.
பார்த்தேன் ஏறி
இதாயா ஓட்டு. அண்ணே காரு கிடக்குற கவனம் முருகேசனே காரு கிடக்கு. கட்டுமாவடியா சீவல பேரியா?
ஏறுனே, அங்கிட்டு ஏறுனே, ரைட்டில் ஏறுனே.
பருகால் தலை முருகேசனா மகாதேவனா? ஆனால் பறக்குது. விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனாரா? பறவை நகரத்தந்தை
அடுக்கிறாங்க அடுக்கிறாங்க.
அற்புதமான ரோடு, ஈசிஆர் சாலை, எவ்வளவு வேணாலும் துடிச்சு ஓட்டிக்கிறீங்க.
ஏறுனே ஏறேன்
எங்க பாப்ப விராமதியா கட்டுமாவடியா? காரு கிடக்கு, வண்டி கிடக்கு, கவனம்.
காரை போட்டு ஏத்துங்கண்ணே.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
ஏறினே ஏறினே.
இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை காட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன்.
அங்கிட்டு வச்சுருந்தேன் அங்கிட்டு வச்சுருந்தேன்.
மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள. அண்ணே அண்ணே ரெண்டாம் ஆண்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கு என்னண்ணே வேணும்? என்ன 7 பரிசு வச்சிருக்காங்கல்ல, உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? 7 பரிசு வச்சிருக்காங்கல்ல, எதுக்கே வர்றீங்க அந்த பைக்கு? எதுக்கு தான் அப்புறம் கமிட்டி நீங்க எதுக்கே பேஜ் வாங்கி குதிக்கிறீங்க? ஒரு பைக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல, ஒரு டிராபிக் கிளியர் பண்ண முடியல, எதுக்கு பேஜ் வாங்குறீங்க?
போட்டேன்
7 பரிசு வச்சிருக்கு, 2 மாட்டுக்கு முன்னாடி 40 பைக்கு போடுறீங்க. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
போட்டேன் ரைட்டாக போட்டேன்
இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை காட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
போட்டேன்.
ஒண்ணு எல்லாம் கிடக்கு. 1 2 மாடு தனியா, மூணாம் மாடு தனியா, 4 5 எல்லாம் ஒன்னத்தையும் காண கண்ணுக்கே தெரியல. மைக்கு தான் கிடக்கு. மீண்டும் முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா.
தாய் மாடா,
போடும் திருநெல்வேலி மாவட்டமும் சிவகங்கை மாவட்டமும் இணைந்து முதலாவதாக.
தாய் மாடு அமைச்சர் மாடு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டமும் மதுரை மாவட்டமும் இணைந்து கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர்.
அன்னைக்கு பருத்தியூர் ஓடிச்சு.
மெதுவானே மெதுவானே
கட்டுமாவடியா சீவலப்பேரியா?
மெதுவானே மெதுவானே.
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேர் டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
போட்டு லைட்டாக போ, லைட்டாக போ, லைட்டாக போ, ஓட்டினேன் ஓட்டினேன்.
இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல். அப்பா அண்ணன் தள்ளி வாங்க, கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, மாடு பக்கத்துல வருது, வாங்க முன்னாடி நல்லா. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல். முதலாவது சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் மதுரை மாவட்டம் நகர தந்தை சோனமுத்து சேர்வை. 1 2 மாடு தனியா.
அண்ணே அவனை ஒன்று ரெண்டு விட்டுட்டு பின்ன லைட்டாக போயிட்டு 5-6 கட்டி 4-5 கட்டி அப்படி வச்சு வந்துடுமா?
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
ஆ ம், இதை மட்டும் விடுறேன், இதை மட்டும் விடுறேன், இதை மட்டும் விடுறேன். நல்லா வெட்டுனே அந்த கண்டுக்கு, அந்த கண்டு வெட்டு நல்லா வெட்டு. தீவம் கண்டுக்கு போட்டு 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 லைட்டாக போ. ஆ போ போ, அப்படியே போ, அப்படியே போடு, அப்படியே போடு.
மெட்டா.
இல்லை இல்லை, இந்த கண்டுக்கணே தீவம் கண்டுக்க. இந்த கொடி திரும்ப 3000.
ஆமா,
போட்டேன்.
போச்சு. திருப்பி வெட்டு, போய் வெட்டு. போட்டு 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 லைட்டாக போட்டு.
மேலே உள்ளே கொடுக்குதோ.
ஆ சரி போகலாம்ண்ணே.
வீடியோ நல்லா தள்ளி வாங்க, மாடு ஓட்டுறாங்க, வீடியோ தள்ளி வாங்க.
போட்டுண்ணே, ஏறுண்ணே.
மொதமாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் அவர்களுடைய மாடு.
ஓட்டி சென்ட்ரா வச்சலாமா? அங்கிட்டு வச்சலாமா?
இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன்.
கொஞ்சம் போட்டு அப்படியே சென்ட்ரா வச்சுருங்க
1 2 மாடு தனியா. முதமாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
அண்ணே. சென்ட்ரா போயிடலாமா? நடுவில் போயிடலாமா? அப்படியே
இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன்.
அப்படி ஓட்டி பிடிச்சிக்கலாம். இது நல்லா இருந்துச்சு. போயிடலாம் அப்படியே போட்டு கொஞ்சம்
பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. மூன்றாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் பொய்கைவயல் முத்துக்கருப்பர். மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக திருப்ப. மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கங்க, மாடு வரசு மட்டும் ஓட்டிக்கங்க. மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி விராமதி, இரண்டாவதாக பறவை நகரத்தந்தை கட்டுமாவடி. முதமாடு விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார், சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா.
போட்டு
இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை.
போட்டு போட்டு போட்டு
1 2 மாடு தனியா. முதமாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார்.
போட்டு ரைட்டாக போட்டு.
இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரா டிராவல் SMR ஈஸ்வரன், பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, ரெண்டு பேரும் வண்டியில இருக்க. இன்னும் அறிவிக்க மாட்டேன், இன்னும் மாடு அறிவிக்க மாட்டேன், பரிசு அறிவிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். இன்னும் எதையுமே அறிவிக்க மாட்டேன், மாடு அறிவிக்க முடியாது, பரிசு அறிவிக்க மாட்டேன். எத்தனை ரூபா இருக்கு கூட சொல்றீங்க? எத்தனை ரூபா மாடு ஓட்டுறீங்க நீங்க? பரிசு அறிவிக்க மாட்டேன், இல்ல ரெண்டு பேரும் பரிசு அறிவிக்க மாட்டேன். மீண்டும் முதலாவதாக அப்பா வெளியால் யாரும் பேசாதீங்க, நாங்க பேசிக்கிறோம். யாரும் பேசாதீங்க, யாரும் எதுவும் சொல்லாதீங்க, நாங்க பேசிக்கிறோம். ஓட்டணுமா? யாரும் மாட்டை ஓட்டட்டும்.
கார் போட்டு. முதலாவதாக ஜீவ இன்னி வந்து சரியா இல்ல, இது பரிசு ரெண்டு பேருக்குமே அறிவிக்க நிக்கட்டும், பேசிட்டு வாங்கிக்கணும். முதலாவதாக விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. இரண்டாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. தள்ளிக்கங்க. 1 2 மாடு தனியா. முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். இரண்டாவதாக கட்டுமாவடி
போட்டு போட்டு போட்டு
செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன்.
போட்டு
1 2 மாடு தனியா. சீவலப்பேரியா கட்டுமாவடியா? கட்டுமாவடியா சீவலப்பேரியா? ரெண்டு பேரும் வண்டியில இருக்கீங்க. கட்டுமாவடியா சீவலப்பேரியா? மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி விராமதி, இரண்டாவதாக கட்டுமாவடி. முதலாவதாக கட்டுமாவடி செந்தூரான் டிராவல் SMR ஈஸ்வரன் பறவை நகரத்தந்தை சோனமுத்து சேர்வை. இரண்டாவதாக சீவலப்பேரி. அப்படியே
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. இட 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 சைடு லெஃப்ட் சைடு நிப்பாட்டு, லெஃப்ட் சைடு நிப்பாட்டு. பாட்டு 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 பாட்டு. வெட்டுனே வெட்டுனே காடி. அண்ணே நின்றுக்க, அண்ணே நின்று போ.
அவங்க பேசிக்கிடுவா, நீங்க போங்க, எல்லாம் பாத்துக்கிட்டு தானே வர்றாங்க, அவங்க பேசிக்கிடுவா.
7 மாடு வர்றேன். 7 முடிஞ்சிருக்கு, 7 மாடு வர்றேன்.